நடத்தி கொண்டிருக்கும் நமது மூன்று துறையை சேர்ந்த பள்ளி கல்வித்துறை, திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்கம் மற்றும் பின்புலத்திலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களை குழந்தைகள் என்று சொல்வதா? அப்படிதான் சொல்ல வேண்டும். நாங்கள் நான் கல்லூரியில் பணியாற்றி இப்பொழுது ஓய்வு எடுத்திருக்கிறேன். அடு போன வருடத்திலிருந்து நாங்கள் உங்களோடு என்ன பகிர்வது, ஆனால் நான் எனக்கு கொடுத்த தலைப்பை முதவே நிறைய பேசிவிட்டு போய்விட்டால் மதிவதனி, இருந்தாலும் பரவாயில்லை. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோடு ஷேர் பண்ணுவதிலும் நான் கண்டறிந்த சில ஆளுமைகளை பற்றி சொல்வதிலும் பெருமை கொள்கிறேன். நான் என் முதுகலை முடித்து முதன் முதலாக கோயம்புத்தூரில் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன். நீங்கள்லாம் போவீங்கன்னு நினைக்கிறேன். இதை முடிச்சிட்டோன்னே இன்டர்வியூக்கு போவீங்க. நூற்றி ரெண்டு பேர் அழைக்கப்பட்டு நூற்றி இரண்டு பேர் கொடுத்த அப்ளிகேஷனில் ஒரு முப்பது பேரை தேர்ந்தெடுத்து ஆறு பேரை கடைசியாக கூப்பிடுறாங்க. நானும் போகிறேன் இன்டர்வியூக்கு. நான் முப்பதை கடக்கவில்லை அப்பொழுது. நான் சொல்கிறேன் கேளுங்கள், நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் போனது வந்துட்டு சைல்ட் லேபர், குழந்தை தொழிலாளர்கள் ஒழிப்பு முறையில் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஆஃபீஸராகவும் கலெக்டருடைய செக்ரட்டரியாகவும் போகக்கூடிய தகுதிக்கு நான் இன்டர்வியூக்கு போகிறேன். அப்போ கேள்வி கேட்டது வந்துட்டு ஹர்பந்தர் சிங், அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். சந்தானம் சார் வந்துட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாங்க. ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள். அப்போது சார் கேட்டார், நீங்கள் பெண்ணாக இருக்கிறீர்கள், கொஞ்சம் இளைய வயது வேறு, இந்த இந்த குழந்தை தொழில் ஒழிப்பு முறையிலே இது வந்து திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்திலே நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, கம்ப்ளீட்டாக ஹோசரி ஃபேக்ட்ரிஸ் இண்டஸ்ட்ரீஸ். இப்போ கேட்டாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குமே, நீங்கள் பெண்களாக இதை சாதிக்க முடியுமா, செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? நான் சொன்னேன், பாவம் உங்களை நான் கேட்க விரும்பவில்லை. நான் சொன்னேன், சார் சொல்லுங்க சார், எந்த துறையில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்? பிரச்சனை இல்லாத துறை இருக்குமா? அந்த பிரச்சனை இருக்கிறதுனால தானே நானே இங்கே இன்டர்வியூக்கு வந்திருக்கிறேன். அதில் ஈடுபட்டு குழந்தைகளுக்கு ஒரு வாழ்வுரிமை கொடுக்க வேண்டும் என்றதற்கான நானே வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். உடனே எனக்கு கொடுக்கப்பட்டது அந்த வேலை. கிட்டத்தட்ட ஏழு வருடம் கலெக்டருடைய பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தது தான் என்னுடைய பெருமை, என்னுடைய ஆளுமையுடைய வளர்ச்சி என்று சொல்வேன். ஏனென்றால் நான் ஒரு கட்டுக்கோப்பான உலகத்திலிருந்து வருகிறவள். ஒரு சிஸ்டர்ஸ் என்றால் உங்களுக்கு தெரியும். நாங்கள் நான் வந்து ஒரு சிஸ்டர்ஸ், பிரான்சிஸ்கன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதா மேடம் வந்து எங்கள் ஸ்கூலில் படித்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. சிஸ்டர்ஸுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வரும்போது இந்த மாதிரி அந்த அந்த ஒரு கட்டமைப்பை தாண்டி வெளியே வந்து வேலை செய்யும் போது அதுதான் முதல் ஆளுமை என்பதை நான் கற்றுக்கொண்டேன். நாம் என்ன சொல்லுவோம், கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு I left my comfort zone. வெளியே வந்த நிறைய பிரச்சனைகள், நிறைய தாக்கங்களும் தான். ஆனால் அதெல்லாம் நம்மளையெல்லாம் ஒன்றும் அசத்துற மாதிரியே தெரியவில்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் சொல்லுவேன், என்னுடைய ஆளுமை எதுலன்னா, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளை ஒழிக்கிறதுலையும் ஒடுக்கிறதுலையும் தான் என்னுடைய ஆளுமையை நான் பார்க்க முடியும் என்று சொல்வேன். எனக்கு என்று உனக்கு தனித்தன்மை, உன்னுடைய திறமை என்று என்ன என்று சொன்னால் பிரச்சனைகளை சந்திப்பது தான். பிரச்சனைகளை பார்த்து ஓடி போவது கிடையாது, பிரச்சனைகளை சந்திப்பது தான் என்னுடைய திறமை என்று சொல்வேன். ஓகே, இந்த ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனுக்கு அப்புறம் நான் சொல்ல வேண்டியது ஆளுமை என்றால் என்ன? நம் ஆளுமை பற்றி நிறைய சொல்லியிருப்போம். ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய சூழ்நிலைகளை பற்றியும் அவர்கள் இருக்கிற இருப்பிடங்களை பற்றியும் நம்ம ஆளுமை என்று நினைச்சிட்டு கொண்டிருப்போம். ஆளுமை என்றால் என்ன? நான் சிந்தித்து வந்த நான்கு கருத்துக்களை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். ஆளுமை சொல்லிலும் செயலிலும் எண்ணத்திலும் உயிர் இருக்க வேண்டும். அதுதான் ஆளுமை என்பது. உயிர் என்றால் என்ன? வாழக்கூடியது, வளரக்கூடியது. எந்த சூழ்நிலையிலையும் அதனுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. அதுதான் ஆளுமை. நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, வானம் பார்த்த பூமி என்று. வானம் பார்த்த பூமி என்றால் என்ன? விதை விதைத்து விட்டு போய்விடுவார்கள். எப்பொழுது மழை வருகிறதோ அன்றைக்கு அந்த செடி வளரும், அந்த விதை முளைக்க ஆரம்பிக்கும். அதில் உயிர் இருக்கிறது. எவ்வளவு நாட்களானாலும் அது தன்னுள் உள்ள உயிரை கண்டிப்பாக வெளிப்படுத்தும். அதில் வளர்ச்சி இருக்கிறது. இந்த மாதிரி நான் உயிர்களை பற்றி சிந்திக்கும் போதுதான் எனக்கு ஒரு நினைவு வந்திருக்கிறது வந்தது. நம்ம எல்லாருமே கடைக்கு போவோம், காய்கள் பழங்கள் எல்லாம் வாங்குவோம். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? மரபணு உள்ள பொருள், மரபணு அற்ற பொருள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போதான் ஔவையார் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தாங்க. ஔவையார் கேட்பாங்களே, முருகா சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? இப்போ எனக்கு தோணுது தோன்றியது, சுட்ட பழம் என்பது இன்ஆர்கானிக் ப்ராடக்ட், சுடாத பழம் என்பது ஆர்கானிக் ப்ராடக்ட், மரபணு உள்ள பொருள், மரபணுவே இல்லாத பொருள். இன்னொன்றும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது, மரபணு மாற்றி அமைக்கப்பட்ட பொருள், அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ப்ராடக்ட். இந்த சூழ்நிலையில் தமிழ் வளர்ந்து கொண்டிருக்கிறது, தமிழ் ஆளுமைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதில் உயிர் இருக்கிறது என்று அர்த்தம். ஆளுமையிலும் தமிழ் ஆளுமையிலும் தமிழ் பெண்களின் ஆளுமைகளிலும் உயிர் இருக்கிறது, இருக்கிறதால் தான் இன்றும் தமிழும் தமிழ் பெண்களும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. இதுக்கு எதற்காக சொல்கிறேன் என்றால், முப் சுதந்திரம் அடைந்த போது நம்மளுடைய நாட்டினுடைய மக்கள் தொகை என்ன? முப்பது கோடி முகமுடையாள் என்று பாரதியார் சொல்லிவிட்டார் இல்லைங்களா? தம் இந்தியாவே முப்பது கோடினா தமிழ்நாடு எவ்வளவா இருந்திருக்கும்? ஐம்பது லட்சம் நூறு வருஷங்களுக்கு நூறு வருடங்களுக்கு முன்னால அதை விட கம்மி, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால சொற்ப லட்சம் கொண்ட மக்கள் மத்தியில் இருந்து நாற்பத்தி நான்கு பெண் புலவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த ஆளுமையை நினைச்சு நான் உண்மையுமே வே வேந்தேன். எப்படிப்பா ஒரு கொஞ்சமே இருந்த ஒரு ஒரு சொற்பமான லட்சம் கொண்ட பெண்கள் மத்தியில் இருந்து நாற்பத்தி நாலு பெண் ஆளுமைகள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சிந்தனைகள் எவ்வளவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்மளுடைய சிந்தனைகள் இவ்வளவு வசதி வாய்ப்புகள் தொழில் புரட்சிகள் இருந்தும் குறுகி கொண்டிருக்கிறது என்றால் ஏன்? ஏனென்றால் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் படித்து முடித்து கல்யாணமாய் இருக்கிற பெண்களுடைய எண்ணங்கள் எல்லாம் டிவி முன்னால் இருந்துட்டு சீரியல் பார்க்கறதுனால நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் மழுங்கி கொண்டிருக்கிறது. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு குறைந்த மக்கள் தொகை இருந்த மக்களிலிருந்து நாற்பத்தி நாலு புலவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளும் புலமைகளும் எடுத்துக்காட்டுகளும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த நேரத்தில் நாம் எவ்வளவு பேர் ஒரு புலவர்களாக, எழுத்தாளர்களாக, தனித்திறமை கொண்ட ஆளுமைகளாக வளர வேண்டும் என்பதை நாமே சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் நான் அந்த புலவர்களை பற்றி சிந்திக்கும் போது ஔவையாரை பற்றி ஒரு நிறைய கொஞ்சம் படித்து கொண்டிருந்தேன். நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நானும் சமூக சேவைகள் இதிலிருந்து வருகிறேன். ஆனால் தமிழில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஔவையாரை பற்றி பேசும்போது யோசிச்சு பாருங்க, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால ஔவையார் ஒரு அரசனுடைய மாளிகையில் அரசவையில் அவருக்கு அறிவுரை கூறக்கூடிய ஒரு தகுதியை பெற்றிருந்தார். அரசர்கள் தப்பு செய்யும் போது அதை தட்டி கேட்டிருக்கிறார். ஒரு சமயத்தில் கம்பன் அவருடைய கோபத்தில் எழுதி கடைசாக அடி என்று முடிக்கிறார். அதாவது ஔவையாரை திட்டுகிறார் என்ற இடத்தில் சொல்கிறார். அதற்கு ஔவையார் சொல்கிறார், யாரையடா சொன்னாய் நீ? கம்பன் துடித்து போகிறார். டி என்று சொன்னதற்கு நீ டா என்று சொல்கிறாயா என்று. அந்த அம்மையாரினுடைய மதிநுட்பம் பாருங்கள். அரையடா என்றால் அது ஒரு கீரை வகை என்கிறார். கீரை வகையை பற்றி தான் நான் சொன்னேன் என்கிறார். இப்படி மதிநுட்பம் கொண்ட மக்கள், ஆளுமைகள் வாழ்ந்த இந்த தமிழ் சமூகத்தில் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாமளே சிந்தித்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக ஆளுமை என்பது என்ன? அதே நம்முடைய சிந்தனை, சொல், செயலில் உயிர் மட்டும் இருந்தால் போதாது, தைரியம் இருக்க வேண்டும், ஒரு தீவிரம் இருக்க வேண்டும், அதில் ஒரு ஈடுபாடு இருக்க வேண்டும், ஒரு ஈர்க்கம் இருக்க வேண்டும். எதில் எதை நீ தேடுகிறாயோ அதை ஒன்னே ஒண்ணுதான், ஒரு வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்பது அறிவதற்கு ஒரே ஒரு வார்த்தை போதும். இவ்வளவு வருஷம் நீங்க படிச்சிருக்கிறீங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லும் போது உங்கள் மனதில் எந்த வார்த்தை வருகிறது? அதுதான் நீங்கள்.
உங்களை பற்றி சிந்திக்கும் போது எந்த ஒரு கலர் உங்கள் மனதில் வருகிறது அதுதான் நீங்கள். உங்கள் உலகத்தை பற்றி நினைக்கும் உங்களது உலகம் என்ன என்று சொல்லும்போது நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். ஏதாவது நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான இடத்தை நீங்கள் போய் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த இடத்தை நீங்கள் போய் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டால் என்னை நினைக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். இப்படி உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்வி கேட்டு எதை நீங்கள் பார்க்க வேண்டும், பழக வேண்டும், சிரிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும், உணர வேண்டும், உடை அணிய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுதான் நீங்கள். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி அடையும் போது உங்களுடைய ஆளுமை அழகாக வளர்ச்சி அடைய போகிறது. ஆளுமை என்பது வேறு எங்கும் கிடையாது, உள்ளே இருக்கிற உயிருக்கு நாம் கொடுக்கும் ஒரு வெளி அடையாளம்தான் ஆளுமை என்பது. இது மட்டும் கிடையாது. இந்த நேரத்தில் எனக்கு ஒரு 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 நிகழ்வு ஞாபகம் வருகிறது. நாங்கள் எல்லாம் சகோதரிகளாக அப்படியெல்லாம் இருக்கும்போது சமூக சேவையை படித்து கொண்டிருக்கும் போது எங்களுக்கு குழு பயிற்சி என்று வைப்பார்கள். குரூப் தெரப்பி என்று பெயர் அதுக்கு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சைக்காலஜி படிக்கிறவங்க யாராவது இருக்கும். உளவியல் ரீதியாக குழு பயிற்சி அப்படின்ட்டு குரூப் சைக்காலஜி. குரூப் சைக்காலஜி வைக்கும்போது நாங்கள் எல்லாருமே ஒரு பதினைந்து பேர் இருக்கிறோம். பதினைந்து நாள், ஒரு மாதமானது காலம் அது. பதினைந்து பேர் உட்காந்துருக்கிறோம். ஆனால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நாளைக்கு அவங்களுடைய பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய பிரச்சனைகளுக்குள்ளே நாம் அமர்ந்திருப்பதனால்தான் நம்மளால் வெளியே வர முடியாது. நம்முடைய ஆளுமைகளையும் நம்முடைய சக்திகளையும் வெளிக்கொணர முடியாமல் ஏதோ உன்னை த நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது. அது வந்துட்டு உள்மன காயமாக இருக்கலாம், இல்லை நமக்குள்ளே உருவாக்கப்பட்ட ஒரு கில்ட்டு, ஃபியர், இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். இதையெல்லாம் வெளிக்கொணர்வதற்கு இந்த குரூப் தெரப்பி என்று வைப்பார்கள். நம்ப மாட்டீர்கள், ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், பத்து நாட்கள் முடிந்து விட்டது. நாங்கள் ஆண்களும் பெண்களும் பெரியவர்கள் சிறியவர்கள் பதினைந்து பேர் கொண்ட குழு. எங்களை வழி நடத்துபவரும் இருக்கிறார். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறது, ஆனால் எனக்கும் பிரச்சனை வரமாட்டேங்குது. அந்த சைக்காலஜி அவர் சொல்கிறார், எங்களை குரூப் தெரப்பி வழி நடத்துவர் சொல்கிறாரு, இங்கே இவங்க ஒருத்தர் மட்டும் உக்காந்துட்டு இருக்கிறாங்க, ரொம்ப அழகாக ராணி மாதிரி உக்காந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் உள்ளெல்லாம் ரொம்ப ராட்டன், சொல்ல மாட்டேன்றாங்கன்னு என்னை தான் அவர் கலாய்க்கிறாருன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு பிரச்சனை வரவில்லை. ஏன்னா நான் ஒரு ஒரு பிரச்சனையும் பார்க்கும்போது இதெல்லாம் சால்வ் பண்ணிடலாம், இதெல்லாம் முடிச்சிடலாம், இதெல்லாம் இப்படி தான் எனக்கு தோணுதே தவிர இது பிரச்சனையாகவே எனக்கு தெரியவில்லை. நான் சொல்லுவது இது ரொம்ப வருடத்துக்கு முன்னால் நடந்த கதை. ஆனால் எனக்கு இன்னும் அது இப்போ ஒரு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதற்காக தான் நான் சொல்கிறேன். பதினைந்து நாட்கள் முடிந்து விட்டது. அடுத்த பதினைந்து நாளும் ஆரம்பித்து விட்டது. இருபத்தி ஒன்பதாவது நாள். அப்போது என்னோட குரூப் தெரபிஸ்ட் சொல்கிறாரு, லூர்து மேரி, நாளைக்கு நீங்கள் ஒரு பிரச்சனையோட வரணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் பெரிய தெரப்பி செய்வோம். ஓகே, சும்மா ஒரு எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், அன்னைக்கு என்னால் தூங்க முடியல. காஷ், நான் உண்மையாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டே போய் ஆகணும், அது என்னவா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தூக்கம் வரலை. ஆனால் தூக்கத்தில் ஒரு கனவு வந்தது.
மக்களை நல்லாக கேளுங்கள், இது உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். தூக்கத்தில் ஒரு அருமையான கனவு வந்தது. எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் வர கனவாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். கல்யாணமாகிற மாதிரி ஒரு கனவு. அருமையான கல்யாணம் கோலாகலமாக நடக்கிறது. நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். ஆண்களும் ஆணும் பெண்ணும் அழகாக ஜோடிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆண் மகன் ரொம்ப அழகாக இருக்கிறார். இரண்டு பேருமும் ஒரு ஒயிட்டு அந்த மாதிரி நல்ல கலர் போட்டு பெண்ணுக்கு நிறைய எல்லாமே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஆண்மகன் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கிறாரு, ஆண் அழகனாக இருக்கிறார், பெண் அழகாக இருக்கிறார்கள். ஆனால் கவரக்கூடியவளாக இல்லை. பார்க்கும் போது ஜோடியை பார்க்கும் போது பையன் மீது இருக்கிற கவர்ச்சி பெண் மீது இல்லை அப்படின்ற ஒரு தோற்றமான ஒரு கனவு. இதை நான் சொன்னேன், ஐயா எனக்கு இதுதான் இன்று, நான் இதை தான் சித்தி சிந்திக்க வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பார்த்து? எல்லாரும் நினச்சிப்பாங்க, ஓகே சிஸ்டரான உடனே கல்யாண ஆசை வந்துருச்சு அப்படின்ட்டு. அதுவல்ல, நம்முடைய உள்மனதில் என்ன இருக்கிறதோ அதுதான். உள்மனதில் என்ன என்றால், என்னுடைய கனவு பிரகாரம் சைக்காலஜி கால் யுங் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரு சொல்வார், அர்த்தநாரியை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஆணும் பெண்ணும் சேர்ந்த கடவுள் அர்த்தநாரி. அதே போல் பெண்களுக்குள்ளே அனிமா, ஒரு ஒரு மனிதத்துக்குள்ளே anima animus, masculine and feminine character ரெண்டுமே ஒன்றாக இருக்கிறது. அப்போ என்னுடைய கனவு என்ன சொல்கிறது என்றால், என்னுடைய masculine character is much more stronger than the feminine character. அதாவது அனிமா பெண் சக்தியானது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டார்மன்ட் நிலையிலும், ஆண் சக்தியானது வெளிப்படையாக நிறைய நிறைய வெளி வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்றது கருத்து. ஆண் நிலை ஆணுடைய அனிமோஸ் அப்படின்றது என்ன என்றால் planning, leadership, organising, bold, fearlessness, go getter, இதெல்லாம் வந்து அனிமோஸுக்குள்ள வர கேரக்டர்ஸ். அனிமாக்குள்ள வர கேரக்டர்லாம் நாம் என்ன? லவ், கம்பேஷன், அண்டர்ஸ்டாண்டிங், சிம்பிள், இப்படிப்பட்ட வர கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்குள்ளே ஒரு நல்ல சிந்தனை வந்தது. அதாவது நாம் ஒவ்வொருவரும் ஒரு சக்தியை மட்டும் வளர்த்து கொண்டிருந்தால் பத்தாது, நமக்குள்ளே இருக்கிற இரண்டு சக்திகளையும் ஒன்றாகவே வளர்த்தால் மட்டுமே தான் ஆளுமை வளர்ச்சி அடையும் என்பதை உணர்ந்து கொண்டேன். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், அதே நேரத்தில் இன்னொரு பெண் வந்துட்டு அவருடைய பிரச்சனைகள் சொன்னார்கள். அந்த பிரச்சனையை சொல்லி ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் படித்து பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, என் பிரச்சனையை அன்னைக்கு சொல்லி நான் தீர்வு காணுவதற்காக நான் வருத்தப்படுகிறேன், அது எனக்கு ஒரு தீர்வை கொடுக்கவில்லை என்ற ஒரு கில்ட் ஃபீலிங்குள்ளே போயிட்டாங்க.
என்னை என்ன என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாம் ஒவ்வொருவரும் என்னைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை நாமே சால்வ் பண்ண முடியும் என்று நினைக்கிறோமோ அன்றைக்கு நம்முடைய ஆளுமை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை தான் நம் முன்னோர்கள் செய்து இன்றைக்கு நாம் லீடர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குற ஒரு ஒருத்தருமே சவால்களை மீட் பார்த்தவர்கள் தான், சவால்களை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் நாம் தலைவர்களாக பார்க்கிறோம். சவால்களுக்குள்ளேயே அடங்கி போனவர்கள் கிடையாது. நம்முடைய எண்ணம், சிந்தனை, சொல், செயல் தைரியமாக இருந்தால் மட்டும் பத்தாது, அது முற்போக்கு சிந்தனை உள்ளதாக இருக்க வேண்டும். நான் முற்போக்கு சிந்தனை என்று சொல்லும் போது பொலிட்டிக்கலுக்குள்ளே எங்கேயும் போக வேண்டாம். முற்போக்கு சிந்தனை என்றது ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் மாடர்ன் திங்கிங். ஒரு மாடர்ன் திங்கிங் இருக்கணும். இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் நாம் ஒரு கன்வென்ஷனல் ப்ராப்ளத்தை வச்சிருக்க கூடாது, ப்ராப்ளம் சொல்யூஷன் பார்க்க வேண்டாம். இன்றைக்கு மாடர்னா ஒரு என்னென்ன சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்க முடியும் என்று திங்க் திங்க் பண்ண சொன்னோம்னா அதுவே ஒரு அடுத்த ஆளுமையினுடைய வளர்ச்சி. பிள்ளைகள் போய் கொண்டிருக்கிறார்கள், போகட்டும். நன்றி மகளே. எல்லாரும் வந்துட்டு போக போகிறாங்க பிள்ளைங்க, டைம் ஆயிருக்கும், it's okay, understand. நமக்குள்ளே ஒரு நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க அதை பற்றி. அதாவது முற்போக்கு சிந்தனை என்பது, என்னை பொறுத்தவரையும் முற்போக்கு சிந்தனை என்பது இன்றைய சூழ்நிலைக்கு உன்னால் ஒரு உன் இன்றைய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு உன்னால் புதிதாக ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடிந்தால், விடை கண்டுபிடிக்க முடிந்தால் அதுதான் ஆளுமையினுடைய அடுத்த அதிகாரத்துக்கு உன்னை கொண்டு போகிறது என்று சொல்வேன். ஆளுமை என்பது இன்னும் ரொம்ப ரெண்டு மூன்று ஆளுமைகளை பற்றி நான் சொல்லிக்கொண்டு முடிச்சு விடுறேன், டைமும் ஆடுறதுனால. எனக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர் தான் ஆளுமை என்பது. சொல், சிந்தனை, செயல்ல மற்றவங்களை பற்றிய ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய சிந்தனை இல்லாத எந்த வளர்ச்சியும் என்னை பொறுத்தவரை வளர்ச்சியே அல்ல, அது சுயநலம். நாங்கள் சுயநலம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நம்மகிட்ட இருக்கும். ஆனால் அந்த சுயநலத்தையும் தாண்டி பிறர் நலம் என்ற ஒரு பிறர் நலத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அம்மாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். அடுத்த வருடம் அவங்களுக்கு நூறு வயது. நாக நாக நாகப்பட்டினத்தில் இருக்கிறாங்க. அந்த நூறு வயது அம்மையார் கிட்டத்தட்ட எண்பது வருடங்களாக இந்த நாட்டிற்காக, பெண் விடுதலைக்காக, பெண் முன்னேற்றத்திற்காக வினோபா செய்த வினோபாவா பூமிதானம் இயக்கம் செய்தார் இல்லைங்களா? அந்த பூமிதான இயக்கத்தில் சேர்ந்து மக்களுக்கு இடங்களை இலவசமாக வாங்கி வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து இடமெல்லாம் கொடுத்து செய்த ஒரு பெரிய ஆளுமை. அந்த அம்மாவுக்கு நூறு வயது. அவர்களெல்லாம் பாருங்கள், அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் தன்னை விட குழந்தைகளுக்கு, மற்றவர்களுக்கு, துன்பப்படுபவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்கள் ஒரு பெரிய ஆளுமைகள். உங்க ஊர் பக்கத்திலேயே சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு என்ன பிடிச்சதுன்னா சின்ன பிள்ளையை பற்றி, அந்த சின்ன பிள்ளை அம்மா பாரத ரத்னா பிரைஸ் வாங்கிறதுக்கு டெல்லி மேடையில் ஏறுறாங்க. ஆனால் அவருடைய ஆளுமை எவ்வளோ பெருசு அப்படின்னு சொன்னா, அவர்களை அவரை அறியாமையே வாஜ்பாய், அவர் முன்னால் மறைந்த பிரைம் மினிஸ்டர், அவங்க காலில் விழுறார். அந்த அம்மாவுடைய நினைவெல்லாம் இப்போ அது யாருக்காவது இருக்குமோ என்றோ தெரியாது. ஆனால் ஒரு பெரிய ஆளுமை. இந்தியாவில் உள்ள மொத்த மக்களும் தமிழ்நாட்டு பெண் காலில் ஒரு பிரதமர் விழுந்தார் என்று பெருமிதம் கொண்ட முழு ஒரு நேரம். யோசிச்சு பாருங்க, அவங்கெல்லாம் அவருடைய காலடியில் ஒரு பிரதமர், நாட்டு பிரதமரே விழுறார்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அந்த தாய், அந்த பெண் மற்றவர்களுக்காக தன்னுடைய எல்லாத்தையும் தியாகம் செஞ்சாங்க. அந்த பாரத ரத்னா பணம் கொடுக்கும் போது கூட அதை கூட மக்களுக்காகவே அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இப்படி மற்றவர்களுக்காக வாழ்ந்தவர்கள் அவர்களெல்லாம். இவர்களெல்லாம் தான் பெரிய ஆளுமைகள். அது மட்டுமல்லங்க, அது மட்டுமல்ல, நாம் இப்பொழுது சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், கண்ணகி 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 என்று சொல்கிறோம். கோப்பெரும் தேவி என்னால் கற்புக்கு அரசிகள் என்று சொல்கிறோம். யோசிச்சு பார்த்தோம்னா மக்கள் குறைவாக இருந்த அந்த சமயத்துல அவ்வளவு எதிர்ப்புகளுக்கும் மத்தியில் தன் தன்னுடைய பொருள் காணாம போகும்போது வராத கோபம் தன் கணவன் தண்டனை பெறும்போது அந்த அம்மாவுக்கு வருகிறது. அப்ப என்ன சொல்றாங்க, தன்னுடைய அந்த இடத்தை விட்டு ஊரை விட்டு வந்து தன்னுடைய அந்த உணர்வுக்கு வெளிப்பாடு கொடுக்கும் போதுதான் அந்த நகரம் பற்றி எரிகிறது. இதுதான் ஒரு ஆளுமையின் அடுத்த சக்தி. எந்த இடத்திலையுமே அது வந்து தன்னுடைய தாக்கத்தை உருவாக்கும் என்பதுதான் ஆளுமையின் அடுத்த சக்தி. பெண் ஆளுமை என்பது ஒரு குடும்பத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. என்னால் நம்மளுடைய இலக்கியங்களெல்லாம் பார்க்கும்போது நிறைய சொல்லிவிட்டார்கள். குடும்பத்தில், விருந்தோம்பலில், தலைவன் தலைவியை பற்றி, தோழியை பற்றி எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாம் அடுத்த கட்டத்தை தாண்டி வந்துவிட்டோம். இன்று நமக்கு ஆளுமை என்பது தமிழ்நாட்டை தாண்டி போக வேண்டும், இந்தியாவை தாண்டி போக வேண்டும். நான் எல்லாம் ஒரு ஒரு கிராமத்திலிருந்து வந்து ஒரு ஒரு பதினோரு பன்னெண்டு நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன் என்றால் என் இடத்தை விட்டு வந்ததினால். அதனால பெண்கள் யாருமே குறிப்பாக தன்னுடைய இடத்தை விட்டு போகிறதுக்கு பயப்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கிளாஸ் ரூம்ல போனால் கூட ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போகிறதுக்கு பயப்படுறோம். நோ நோ நோ, நாம் எப்போ வந்து அதை விட்டு கொடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறோமோ அன்றுதான் வளர்ச்சி. எதெல்லாம் நம்மளை கட்டுப்படுத்துகிறதோ, இன்னொரு வளர்ச்சிக்கு இன்னொன்று யோசிக்கணும். நீங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கலாம், உங்களுடைய உணர்வுகளையும் இருக்கலாம். நீங்கள் எதை பிடித்து கொண்டு இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு ஆளுமையும் வளர்ச்சியும் கொடுக்காது. எதை நீங்கள் விட்டு விடுகிறீர்களோ அப்போதுதான் நீங்கள் அடுத்த நகர்வுக்கு போக முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதுதான் ஆளுமையின் உன்னதமான ஒரு உணர்வு. நான் ஒரு நான்கு கருத்துக்களை சொன்னேன், நான் திருப்பி அதை பதிவு செய்துவிட்டு விடைபெறுகிறேன். ஆளுமை என்பது உங்களுக்குள் இருக்கக்கூடிய உயிர். அந்த உயிருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய உயிருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் அது எப்படி கொடுக்க முடியும்? தைரியமாக, தன்னலம் இல்லாமல், துணிவோடு நீங்கள் உங்களுடைய உயிருக்கு நீங்கள் வாழ்வு கொடுக்கும் போது ஆளுமை வளர்கிறது. அது எப்போது பொது நலமாக மாடர்ன் திங்கிங்காக இருக்கும் போது இருக்கும்போது என்ன சொல்லுவோம்? மாடர்ன் திங்கிங் என்ன சொன்னேன் நான்? முற்போக்கு சிந்தனை. எஸ், மற்றவர்களுடைய சிந்தனை முற்போக்கு சிந்தனை இருக்கிறதோ அன்று நமக்கு ஆளுமை வளரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தமிழில் பேசும்போது ரொம்ப அழகாக நம்ம பேசிடுறோம். இங்கிலீஷில் பேசும்போது you have to refine it. ஏன் என்றால் தமிழில் வந்து ரிஃபைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆளுமை அதுக்குள்ளேவே இருக்கிறது. தமிழ் தாய் என்கிறோம், தமிழ் மகள் என்கிறோம், தமிழ் பெண் என்கிறோம். எனவே தமிழுக்குள்ளேயே ஆளுமை இருக்கிறதுனால அதில் ரிஃபைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேரக்டரே கிடையாது. ஆனால் நம்ம மற்ற மொழிகளை பேசும்போது கற்றுக்கொள்ளும் போது அதை ரிஃபைன் பண்ண வேண்டும். அப்படி என்றால் தமிழுக்குள்ளே, தமிழ் மொழிக்குள்ளே, தமிழ் பெண்குள்ளே ஆளுமை நிறைய இருக்கிறது. ஆனால் நம்மை நாம் அதை அடக்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனம், உண்மை. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறந்த ஆளுமைகளாக வாழ வளர வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி.